Hi friends, welcome to Sandhya Kutty channel. இன்னைக்கு நம்ம Sandhya Kutty Channel மூலியமா எங்க ஊர் சைடு பாத்தீங்கன்னா ஒரு சூப்பரான ஜின் கோழியை வச்சு நம்ம வறுவல் தாங்க செய்ய போறோம். இதை நான் க்ளீன் பண்ணி எடுத்துட்டு வந்த பிறகு எப்படி செய்யுதுன்னு சொல்லிட்டு நம்ம பார்க்கலாம்.
பாருங்க, நம்ம இப்ப ஜின் கோழி கின்னி கோழின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்களா, அதை வந்து நான் கிளீன் பண்ணி எடுத்துட்டு வந்த பிறகு பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் சொல்லியிருந்தேன். இப்ப கிட்டத்தட்ட பாத்தீங்கன்னா எனக்கு ஒரு கோழி வந்து ஒரு முக்கால் கிலோ அளவுக்கு வந்து எனக்கு கிடைச்சதுங்க. இப்ப சின்ன சின்ன பீஸுகளா வந்து நான் உங்களுக்கு எந்த அளவுக்கு பீஸ் வேணுமோ அந்த அளவுக்கு நீங்க கட் பண்ணி எடுத்துக்குங்க. இப்ப இது கூட என்னென்ன பொருட்கள் வந்து நம்ம சேர்க்கறதுன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். இப்ப முற்றிலும் வந்து கிராமத்து சுவையில் தான் நம்ம செய்ய போறோங்க. ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள் வந்து சேர்த்துக்கலாங்க. இது ஏன்னா நாட்டுக்கோழி டேஸ்ட் அளவுக்கு இதுவும் இருக்குன்றதுனால மஞ்சள் தூள் வந்து நம்ம சேர்த்துக்கிறோம். ஒரு டீஸ்பூன் அளவுக்கு வெறும் மிளகாய் தூள் வந்து சேர்த்துக்கலாம். ஒரு டீஸ்பூன் அளவுக்கு மல்லித்தூள் வந்து சேர்த்துக்கலாம். இப்ப நம்ம பாதி பாதி அளவு தாங்க நம்ம சேர்த்துட்டு இருக்கோம். மீதம் வந்து நம்ம குழம்பு செய்யும் போது சேர்த்துக்கலாம். குழம்போ இல்ல வறுவலோ வந்து நீங்க சேர்த்துக்கலாம். நான் வந்து குழம்பும் இல்லாம வறுவலும் இல்லாம கொஞ்சம் ஒரு திக்கான கன்சிஸ்டன்சிக்கு தான் நம்ம செய்ய போறோம். இப்ப இந்த கறிக்கு தேவையான அளவுக்கு நம்ம சால்ட் வந்து சேர்த்துக்கிட்டு இப்ப இது கூட கொஞ்சமா வந்து நம்ம தயிர் வந்து ஆட் பண்ணிக்கலாங்க, சாஃப்டா வர்றதுக்காக. ஒரு ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு நான் வந்து தயிர் சேர்த்திருக்கேன். இது எல்லாம் சேர்த்துட்டு நல்லா வந்து பிசைஞ்சு விட்டுக்கலாங்க. இந்த தயிர் சேர்க்கும் போது ஒரு சாஃப்டான கிரேவி வந்து நமக்கு கிடைக்கும். இது ஒரு கால் மணி நேரம் வந்து நல்லா வந்து ஊறி வரட்டுங்க. அதுக்குள்ளார நம்ம இதுக்கு தேவையான மசாலா ரெடி பண்றதுக்கு பார்க்கலாம், என்னென்ன மசாலா வந்து நம்ம செய்ய போறோம் அப்படின்னு சொல்லிட்டு பாருங்க. இது போல நம்ம பிசைஞ்சு விட்டுக்கிட்டோம். இது நல்லா வந்து ஊறி வரட்டுங்க. ஒரு மூடி போட்டு அப்படியே விட்டுடலாம். பாருங்க, ஒரு கால் மணி நேரம் நல்லாவே ஊறி வந்துடுச்சு. இப்ப இது ஒரு ஓரமா இருக்கட்டும். இப்ப நம்ம மசாலா வந்து ரெடி பண்ணிட்டு என்னென்ன மசாலா வந்து நம்ம சேர்க்க போறோம்ட்டு பாக்கலாங்க. நீங்க சின்ன வெங்காயம் இருந்ததுன்னா ஒரு முப்பது சின்ன வெங்காயம் எடுத்துக்கோங்க, ரொம்ப டேஸ்டியா இருக்கும். நான் சின்ன வெங்காயம் இல்லாததுனால ரெண்டு பெரிய சைஸ் வெங்காயம் எடுத்து இது போல வந்து பொடிசா கட் பண்ணி வச்சிருக்கேன். கருவேப்பிலை அரை கைப்பிடி அளவுக்கு கருவேப்பிலை, ரெண்டு பெரிய சைஸ் தக்காளி பழம் வந்து கட் பண்ணி வச்சிருக்கேங்க. ஃபிளேவருக்காக மூணு பச்சை மிளகாய் வந்து கீறி வச்சிருக்கேன்.
ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட் எடுத்து வச்சிருக்கேங்க. ஒரு துண்டு பட்டியை வந்து ரெண்டா உடச்சி வச்சிருக்கேன். நாலஞ்சு கிராம்பு வந்து எடுத்து வச்சிருக்கேங்க. இப்போ எப்படி செய்யுதுன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். இது கூட சேர்க்கறதுக்காக நான் தேங்காய் பால் வந்து சக்கைகள் இல்லாமல் தேங்காய் பால் மட்டும் எடுத்து வச்சிருக்கேங்க. இப்போ எப்படி செய்யுதுன்ட்டு பார்க்கலாம். இந்த கின்னி கோழி பார்த்தீங்கன்னா நாட்டு கோழி கறி மாதிரியே அதே டேஸ்ட்ல வந்து இருக்குங்க. ரஃபா இருக்கும். அதனால வந்து நான் குக்கர்ல ஈஸியா செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் குக்கரை எடுத்து வச்சிருக்கேன். நீங்க குக்கர்ல செய்யறதுக்கு விருப்பம் இல்லைன்னா நீங்க மண் சட்டியில கூட செய்துக்கலாம். மண் சட்டியில செய்யும் போது அதிகமான டைம் எடுத்துக்கோங்க. கிட்டத்தட்ட வந்து அது நல்லா வெந்து வர்றதுக்கு ஒரு முக்கால் மணி நேரம் வந்து எடுத்துக்கும். அதனால வந்து குக்கர்லயே வந்து ரொம்ப டேஸ்டி எப்படி செய்யுதுன்ட்டு பார்க்கலாம். அதுக்காக நம்ம குக்கர் ஒன்று வச்சுக்கிட்டோம். குக்கர்ல வந்து நம்ம ஆயில் சேர்த்துக்கலாம். நல்லெண்ணெய் இருந்தால் நல்லெண்ணெய் சேர்த்துக்குங்க, இன்னுமே டேஸ்டியா இருக்கும். இப்போ நான் ஒரு ஒன்றரை குழிக்கரண்டி அளவுக்கு நான் ஆயில் வந்து சேர்த்துக்கிட்டேன். கடலை எண்ணெய் தான் நான் சேர்த்துருக்கேன். எண்ணெய் நல்லா சூடாயிட்டு வரட்டுங்க. பாருங்க, ஆயில் நல்லா சூடாயிட்டு வந்துடுச்சு. இப்போ நம்ம பட்டையை சேர்த்துக்கலாம். கிராம்பு வந்து சேர்த்துக்கலாங்க. ஃபிளேவருக்காக பச்சை மிளகாய் எடுத்து வச்சிருக்கேன், அதையுமே சேர்த்துக்கலாம். இது கூடவே பாத்தீங்கன்னா நம்ம பொடிசா கட் பண்ணி வச்சிருக்க வெங்காயமும் கருவேப்பிலையும் வந்து சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு வெங்காயம் வந்து ஒரு அளவுக்கு நல்லா வதங்கி வரட்டும். வதங்கி வந்த பிறகு நம்ம இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து சேர்த்துக்கலாம். பாருங்க, வெங்காயம் வந்து ஓரளவுக்கு நல்லாவே வதங்கி வந்துடுச்சு. கண்ணாடி பதத்துக்கு அடுத்த ஸ்டேஜ் தான் கரெக்டான கன்சிஸ்டன்சி. இப்ப இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து நம்ம சேர்த்துக்கலாம். இப்ப இது கிட்டத்தட்ட வந்து நான் ஒரு ஒன் கேஜி அளவுக்கு அளவுக்கு தான் நான் சொல்லிட்டு இருக்கேன். ரொம்ப ஸ்ட்ரென்த்துங்க இந்த கின்னி கோழி. பாத்தீங்களா, நாட்டு கோழியை விட எப்படி பார்த்தாலும் ஒரு பத்து பர்சன்டாவது இது அதிகமான ஸ்ட்ரென்த் இருக்கும். இப்ப மட்டன் கறி இருக்கு இல்லைங்களா, அந்த அளவுக்கு வந்து இது நல்ல வந்து ஸ்ட்ராங்கான ஒரு கறின்னு கூட சொல்லலாம். இப்ப இந்த இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து நல்லா வதங்கி வரட்டும். அந்த பச்சை வடையெல்லாம் போட்டுங்க, அது வரைக்கும் நம்ம வதக்கி விட்டுக்கலாம். பாருங்க, இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து நல்லாவே வதங்கி வந்துடுச்சு. இந்த ஸ்டேஜ்ல நம்ம கட் பண்ணி வச்சிருக்க தக்காளி பழத்தை வந்து சேர்த்துக்கலாம். நல்லா பழுத்த பழமா பார்த்து சேர்த்துக்கோங்க. நல்ல ஒரு கலர்ஃபுல்லான கிரேவி வந்து நமக்கு கிடைக்கும்.
இந்த தக்காளி பழம் ஓரளவுக்கு நல்லா மசிஞ்சு வரட்டுங்க. அது வரைக்கும் நம்ம கிளறி கொடுத்துக்கலாம். பாருங்க, இப்ப நம்ம பழுத்த பழமா பார்த்து தக்காளி பழம் வந்து நம்ம சேர்த்து இருக்கிறதுனால சட்டுன்னே வந்து நல்லா வதங்கி வந்துடுச்சு. இப்ப நம்ம ஊற வச்சிருக்க கின்னி கோழி மசாலாவை இதோட நம்ம சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் வந்து நம்ம இதை அப்படியே வந்து நம்ம கிளறி கிளறி கொடுத்து நம்ம வேக வச்சுக்கலாங்க. அப்பதான் அந்த மசாலா எல்லாமே இந்த கறிக்குள்ள நல்லா இறங்கி வரும். இப்ப இதுக்கு தேவையான காரமெல்லாம் நம்ம சேர்த்துக்கலாம். ஆல்ரெடி நம்ம கொஞ்சம் கொஞ்சமா தான் சேர்த்திருக்கோம். உங்க காரத்துக்கு ஏற்ப இப்ப மிளகாய் தூள் வந்து நீங்க சேர்த்துக்குங்க. ஆல்ரெடி நம்ம ஒரு டீஸ்பூன் அளவுக்கு தனி மிளகாய் தூள் வந்து நம்ம சேர்த்திருக்கோம். இப்ப நான் வந்து குழம்பு மிளகாய் தூள் தாங்க நான் சேர்த்துக்கிறேன். ஒரு டீஸ்பூன் அளவுக்கு குழம்பு மிளகாய் தூள் வந்து நான் சேர்த்துக்கிறேன். இது வறுவலாவும் நம்ம செய்ய போறது இல்லைங்க, கொஞ்சம் திக்காவும் கொஞ்சம் கிரேவியாவும் நம்ம செய்ய போறோம். ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலா, இது கூடவே ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு சீரகத்தூள். இப்ப நம்ம தனியா தூள் வந்து சின்ன டீஸ்பூன்ல ஒரு டீஸ்பூன் அளவுக்கு நம்ம ஏற்கனவே நம்ம சேர்த்திருக்கோம். இப்ப நான் வந்து சின்ன டீஸ்பூன்ல ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு தனியா தூள் வந்து நான் சேர்த்துக்கிறேன். இது கூடவே ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு மிளகு மிளகு வந்து நான் பொடி பண்ணி வச்சிருக்கேங்க, அதை வந்து சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இந்த கிரேவிக்கு தேவையான அளவுக்கு நம்ம உப்பு சேர்த்துக்கலாங்க. ஆல்ரெடி நம்ம அந்த கோழி இதுலயே வந்து நம்ம மசாலா பெரட்டி எடுக்கும் போதே கொஞ்சமா உப்பு சேர்த்திருக்கோம். இப்ப இந்த கிரேவிக்கு தேவையான அளவுக்கு நம்ம உப்பு சேர்த்துக்கலாம். அதிக அளவுக்கு சேர்த்துறாதீங்க, சாப்பிட முடியாது. தேவைக்கு ஏற்ப மட்டும் சேர்த்து விட்டுக்குங்க. சேர்த்து விட்டுட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் இந்த மசாலாவும் இந்த கறியோட ஒட்டி வர்ற மாதிரி நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுக்குங்க. இடையிடையே கிளறி கொடுத்துக்குங்க. பாருங்க, பார்க்கும்போது எப்படி இருக்கு பாருங்களேன். இப்ப இது ஒரு அஞ்சு நிமிஷம் அப்படியே இருக்கட்டும். மூடி போட்டு இடையிடையே நம்ம கிளறி கொடுத்துக்கலாம்.
இப்ப ஒரு அஞ்சு நிமிஷம் ஆயிடுச்சுங்க. இடையிடையே நான் மிக்ஸ் பண்ணி விட்டுக்கிட்டேன். பாருங்க, பார்க்கும் போதே தெரியும் எவ்வளவு கலர்ஃபுல்லா இருக்குன்னு சொல்லிட்டு. டேஸ்ட்டுமே அவ்வளவு பக்காவா இருக்கும். பாருங்க, சூப்பரா வந்து நமக்கு கின்னி கோழி மசாலா ரெடி ஆயிடுச்சு. இப்ப இதுக்கு நல்லா வெந்து வர்றதுக்காக தேவையான அளவுக்கு நம்ம தண்ணி வந்து சேர்த்துக்கலாங்க. நான் வந்து ரொம்ப அதிகமா எடுத்துக்கல, கொஞ்சம் திக்கான கிரேவி வந்து வர்றதுக்காக. பாருங்க, நம்ம மசாலா மிக்ஸ் பண்ணி வச்சிருந்தீங்களா, ஒரு ரெண்டு டம்ளர் அளவுக்கு தண்ணி இருக்கும். இது கூடவே தேங்காய் பால், அரைச்சி வச்ச தேங்காய் பால். இந்த தேங்காய் பால் சேர்க்கும் போது ரொம்ப டேஸ்டியா இருக்குங்க. அந்த சக்கையெல்லாம் எடுத்துட்டு பிறகு வந்து நீங்க தேங்காய் பால் வந்து சேர்த்துக்குங்க. இது கூடவே ஒரு டீஸ்பூன் அளவுக்கு நம்ம சிக்கன் மசாலா வந்து சேர்த்துக்கலாம். ரொம்ப அதிகமா வேண்டாங்க, ஒரு டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கிட்டாவே கரெக்டா இருக்கும். ஏன்னா நம்ம ஆல்ரெடி வந்து எல்லா மசாலாவும் நம்ம சேர்த்துருக்கோம். அதனால ஒரு டீஸ்பூன் அளவுக்கு நீங்க மசாலா சேர்த்துனாவே கரெக்டா இருக்குங்க. பாருங்க, இப்ப நம்ம மூடி போட்டு கரெக்டா வந்து நான் ஒரு மூணு விசில் வர வரைக்கும் வேக வச்சு எடுத்துக்க போறேங்க. ஏன்னா இந்த கறியோட திக்னஸ் வந்து அந்த மாதிரி இருக்கும். ஒரு விசில் ரெண்டு விசில் வந்து கண்டிப்பா வந்து நல்லா வெந்து வராது. மூணு விசில் வந்த பிறகு நம்ம ஸ்டீம் எல்லாம் போயிட்டு பிறகு நம்ம ஓபன் பண்ணி பார்க்கலாம். பாருங்க, மூணு விசில் வந்து நம்ம விட்டு எடுத்துக்கிட்டோம், ஸ்டீமும் போயாச்சு. இப்போ ஓபன் பண்ணி பார்க்கலாம். எவ்வளவு கலர்ஃபுல்லா நமக்கு கிரேவி கிடைச்சிருக்கு பாருங்க. ரொம்பவே டேஸ்டியா இருக்கும் இந்த கின்னி கோழி. கின்னி கோழின்னும் சொல்லுவாங்க, அப்படி இல்லைன்னா வந்து ஜின் கோழின்னும் சொல்லுவாங்க. இப்ப இது கூட கொஞ்சமா ஒரு கைப்பிடி அளவுக்கு மல்லி இலையை வந்து சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு ஒரு முறை நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் வந்து நல்லா மூடி விட்டுருங்க. அந்த ஃபிளேவர் எல்லாம் நல்லா இறங்கி வரும். பாருங்க, நம்ம சேர்த்திருக்க பீஸும் வந்து நல்லாவே வெந்து வந்திருக்கு. இதை நீங்க சாதத்தை கூட சப்பாத்தி, தோசை, இட்லி, பூரி எல்லாத்துக்குமே சாப்பிடலாங்க. ரொம்ப டேஸ்டியா இருக்கும். நம்ம சேர்த்துன தண்ணியோட அளவும் ரொம்பவே பர்ஃபெக்டா இருக்கு பாருங்க. இந்த அளவுக்கு இருக்கும்போதுதான் ரொம்ப டேஸ்டியா இருக்கும் குழம்பு. நீங்க வறுவல் மாதிரி நீங்க சேர்த்து எடுத்துக்கிறது இருந்தா தண்ணியோட அளவு வந்து கம்மி பண்ணிக்கிங்க. நான் வந்து சாதத்துக்கும் சப்பாத்தி பூரிக்கும் எல்லாத்துக்குமே எடுத்துக்கிறதுனால இந்த அளவுக்கு நான் வந்து நான் தண்ணி சேர்த்திருக்கேன்.
ரொம்பவே டேஸ்டியான இந்த கின்னி கோழி கிரேவி வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா மறக்காம சந்தியா குட்டி சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோட நிறைய நிறைய ஷேர் பண்ணுங்க. அப்போதான் நான் போடுற வீடியோ எல்லாருக்குமே நோட்டிபிகேஷனா வந்து சேரும். Thank you for வாட்சிங். Thank you my friends. Bye.